பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கண்.
தையில் மகமென்னு தாரணியீரேத்தம் இந்த தையில் மகத்துக்குச் சாத்துகின்றேன். துய்யமதி பெத்த மழிசைப்பிரான் பிறந்த நாளென்னு நத்தவர்கள் கொண்டாடும் நாள். தையில் மகமாகிற மகோத்சவம் திருமழிசையாழ்வார் அவதார திருநட்சத்திரமாய் அமைந்திருக்கக்கூடியது தையில் மகம். தை மாசம் மகம் நட்சத்திரத்திலே அமைந்திருக்கக்கூடிய திவ்யமான தினம். இந்த தினத்துக்கு அமைந்திருக்கக்கூடிய உற்சவம் 10 நாட்கள் உற்சவம் திருமழிசையாழ்வாருக்கென்று அமைந்திருக்கிறது. அந்த உற்சவம்தான் நமக்கு இப்பொழுது சேவைக்கு விஷயமாக இருக்கிறது. இப்பொழுது நாம் சேவித்துக் கொண்டிருப்பது திவ்ய க்ஷேத்திரமான thirumazhisai. இந்த க்ஷேத்திரத்திற்கு மகீசாரம் என்று பெயர். இந்த thirumazhisai க்ஷேத்திரத்திலே எழுந்தருளியிருக்கும்படியான திருமழிசை ஆழ்வார் என்ன, அவருக்கும் நாதனாயிருக்கக்கூடிய ஜெகநாத பெருமான் என்ன, இவர்களுடைய கோயிலின் முகப்பு தோற்றம் அற்புதமாய் அமைந்திருக்கக்கூடிய ராஜகோபுரம். இது விளக்கொளியில் மின்னிக் கொண்டிரு.
என்ன வித்தியாசம் என்று கேட்டார்கள். உங்கள் பாபத்தைக் கண்டு பயப்படாதீர்கள் என்று சொன்ன பகவானைக் கண்டும் நீ பண்ணினவர் பேயாழ்வார். வன்மமிகு கச்சி மல்லை மா மயிலை, அந்த மயிலை என்னும்படியான திவ்யக்ஷேத்திரம் கைரவணி புஷ்கரணியிலே அவதாரம் பண்ணினவரான மகனீயர். அப்படிப்பட்ட பெரியவராய் அமைந்திருக்கிற பேயாழ்வார் அவர்தான் இவருக்கு ஆச்சாரியன். இவர் எங்கெங்கெல்லாமோ தான் உண்மையை தேடி தேடி தெரிந்து கொண்டிருந்தார். அவருடைய அருளாலேதான் இவர் ஸ்ரீவைஷ்ணவ மதமான மிகச் சீரியதான கொள்கையாய் அமைந்திருக்கக்கூடிய நாராயண பரத்வத்தை தான் உணர்ந்து கொண்டு நாராயணனான பகவானிடத்திலே ஈடுபட்டார். இது இவருடைய பாடலாலேயே தெரிகிறது. சாக்கியம் கற்றோம், சமன் கற்றோம், சங்கரனார் ஆக்கிய ஆகமநூல் ஆராய்ந்தோம், பாக்கியத்தால் செங்கண் கரியானைச் சேர்ந்தோம், தீதிலமே எங்கட்கு அரியதொன்றில் என்று காட்டினார். அந்தர்யாமித்துவத்திலே ஈடுபட்டவராய் அமைந்திருக்கக்கூடியவர் பெரியவரான திருமழிசையாழ்வார். அவருடைய அவதார திவ்ய தேசம்தான் இந்த தேசமாக அமைந்திருக்கக்கூடியது. அவருடைய திருநட்சத்திர நன்னாள், அதற்கனுகுணமான உற்சவம், அதை கொண்டாடும்படியான ஒரு சன்னிவேசத்தை தான் நாம் இப்பொழுது சேவித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது திருமஞ்சனத்தை சேவிக்க தொடங்கியிருக்கிறோம். அர்ச்சக சுவாமிகள் முதன் முதலிலே அவனுக்கு பண்ணப்பட வேண்டியதான திருமஞ்சனத்துக்கு எந்தெந்த தீர்த்தங்கள் நாள் திசை தீர்த்தம் கொணர்ந்து நனி நல்கி கங்கை நீர் ஒருபால், காவிரி ஒருபால், கமிழ்தரும் யமுன நீர் ஒருபால், துங்கபத்திரையின் தூய நீர் ஒருபால், துகில் வண்ண பொருநல் நீர் ஒருபால், மங்குல் தோய் சென்னி வேங்கடத்திலங்கு சுவாமி புஷ்கரணியின் தீர்த்தம் ஒருபால் என்று கூறுகிறார்களே, இப்படி பல புண்ணிய தீர்த்தங்களை எல்லாம் அதிலே ஆவாகனம் பண்ணும்படியான மந்திரபூர்வகமாக தீர்த்தங்களை சேர்த்து அந்த தீர்த்தத்தை சுத்திப்படுத்திக் கொண்டு அதற்கு பிறகு அந்த எம்பெருமானுக்கு திருமஞ்சனம் கண்டருள வேண்டும் அவன் என்று திருமஞ்சனம் பண்ணிருள வேண்டும் என்று இவர்களும் அதற்கு உண்டானதான என்னென்ன செயல்கள் உண்டோ சடங்குகள் உண்டோ அவற்றை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பெருமானுக்கும் திருமஞ்சனம், அதே சமயத்திலே திருமழிசை ஆழ்வாருக்கும் திருமஞ்சனம். இவர்கள் இருவருக்கு மாத்திரமல்ல, தை மாசத்திலே ஹஸ்த நட்சத்திரத்திலே அவதாரம் பண்ணினவர் நம்முடைய தரிசனத்துக்காக தன் தரிசனத்தையே கொடுத்தவரான மகனீயர் கூரத்தாழ்வான் என்கிற பெரியவர். காஞ்சி கஷேத்திரத்துக்கு பக்கத்திலே அமைந்திருக்கும்படியான கூரம் என்னும்படியான க்ஷேத்திரத்திலே அவதாரம் பண்ணினவர் கூரத்தாழ்வான். ஆனால் இந்த திருமழிசையிலே அவர் சாநித்தியம் கொண்டிருக்கிறார். அவருக்கும் திருமேனி பிரதிஷ்டை அமைந்திருக்கிறது. மகீசார க்ஷேத்திரம் சென்னை மாநகரத்தை அடுத்ததாக அமைந்திருக்கக்கூடிய பூவிருந்த வல்லியிலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்திலே அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான க்ஷேத்திரம் மகீசாரம், பூமியினுடைய சாரமாய் இருக்கக்கூடியது. அதைத்தான் மகிஷை மகிஷை என்று கூறுகிறார்கள். அதிலே அந்த எம்பெருமான் சேவை சாதிக்கும்படியான அழகை பாருங்கள். திருக்குறுங்குடி எம்பெருமானுக்கு என்ன பாசுரத்தை nammazhwar பாடினாரோ அது இந்த ஜெகநாத பெருமானுக்கும் பொருந்தி இருக்கிறது. இங்கிருக்கக்கூடியவன் ஆதி ஜெகநாத பெருமான் என்று கொண்டாடப்படுகிறான். ஜகத்து ஜகத் என்றால் இந்த பிரபஞ்சம், பிரபஞ்சத்துக்கெல்லாம் ஒரே நாதனாக அவன் அமைந்திருக்கிறான். அவனுக்கு அடங்கினவைதான் பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய அத்தனை தத்துவங்களும். 33 கோடி தேவர்களும் அவனுக்கு அடங்கியவர்கள். தேவ திரியக்கு மனுஷ்ய ஸ்தாவரங்கள் என்னும்படியான அனைத்து தத்துவங்களும் அவனுடைய உடைமை பொருள்களாக, அவனுடைய அடிமைகளாக அமைந்திருக்கக்கூடிய நிலை. அதனால்தான் அவனுக்கு ஜெகநாதன் ஜெகநாதன் என்கிற பெயராக அமைந்திருக்கிறது. விபீஷணனுக்கு srirangam விமானத்தை தந்தருளின போது ராமன் தெரிவிக்கக்கூடிய வார்த்தை விபீஷணனிடத்திலே, ஹே விபீஷணா, இந்த ஜெகநாதனை நீ ஆராதிப்பாயாக. ஜகத்துக்கெல்லாம் நாதன் என்றால் அந்த பகவான் தான், அவன்தான் ஜனார்தனன், அவன்தான் ஜெகநாதன், ஆதி ஜெகநாதன், உலகத்துக்கெல்லாம் ஆதியாக ஆதி பகவானாக அவன் அமைந்திருக்கக்கூடிய நிலை. அப்படிப்பட்ட ஜெகநாதனுடைய அழகை பரிபூர்ணமாக சேவித்துக் கொண்டிருக்கிறோம். அவனுடைய திருவடித் தாமரைகள் எப்படிப்பட்ட திருவடித் தாமரைகள்! முத்தும் மணியும் வைரமும் நன்பொன்னும் தத்தி பதித்து தலை பெய்தாற் போல் எங்கும் 10 விரலும் மணிவண்ணன் பாதங்கள் ஒத்திட்டிருக்கின்றன. மேலே சற்று நிமிர்ந்து நோக்கினோமேயானால் அவனுடைய அரைச்சிவந்த ஆடை, திவ்யமான பீதாம்பரம், அதற்கு மேலே அவனுடைய எழில் உந்தி, அதற்கு மேலே திருவயிற்று உதரபந்தம், அதற்கு மேலே அவனுடைய திருவார மார்பு, அதற்கு மேலே மூவுலகையும் உண்ட கண்டமாய் அமைந்திருக்கிறது. அதற்கு மேலே செய்ய வாய், அதற்கு மேலே உத்தமமான நாசிகை, அதற்கு மேலே கரியவாகி புடைபறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்டவ பெரியவாய கண்கள், இப்படி நீலமேனியுடன் கூடியிருக்கக்கூடிய எம்பெருமான் தான் என்று சர்வஸ்வதானம் பண்ணுவதாக நமக்கு சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறான். திருமுடியிலே சாத்தியிருக்கக்கூடிய கிரீட்டம் அது எதை காட்டுகிறது? இவன்தான் அதிராஜன், இவன்தான் அதிராஜன் என்பதை காட்டுவதாக அமைந்திருக்கக்கூடியது. அந்த திருமுகமண்டலத்தை சேவியுங்கள். சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றதென் நெஞ்சமே என்று காட்டுகிறாரே ஆழ்வார். அப்படித்தானே அமைந்திருக்கிறது. வலக்கையாழி இடக்கைச் சங்கம் உடைய மால்வண்ணனாக அந்த பகவான் சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய சிரிப்பு அடியவர்களை பார்த்ததும் தனக்கு வேண்டியவர்களை பார்த்ததும் இத்தனை பாகவதர்களை பார்த்ததும் அந்த சிரிப்பானது வெம்மி விழிவிழுந்து கொண்டிருக்கிறது. கோலநீள் கொடிமூக்கும் தாமரை கண்ணும் கனிவாயும் நீலமேனியும் நான்கு தோளுமாக அந்த எம்பெருமான் தான் சேவை சாதித்துக் கொண்டிருக்கும்படியான நிலையாக அமைந்திருக்கிறது. இப்பொழுது அந்த எம்பெருமானுக்கு திருமஞ்சனமானது சமர்ப்பிக்கப்படுகிறது. அர்ச்சக சுவாமிகள் அர்க்யம் சமர்ப்பிக்கிறார்கள், பாத்தியம் சமர்ப்பிக்கிறார்கள், ஆச்சமனீயம் சமர்ப்பிக்கிறார்கள். இப்படி அமைந்திருக்கக்கூடிய நிலையாக அமைந்திருக்கிறது. பக்கத்திலேயே எழுந்தருளியிருக்கிறார் thirumazhisai. தனக்குள்ள பெருமைகளெல்லாம் தன் அடியவர்களுக்கும் கொடுக்கக்கூடியவன் அந்த பகவான். தம்மையே நாளும் வணங்கித் தொழுவார்க்கு தம்மையே ஒக்க அருள் செய்வர். அந்த பகவானுடைய விசாலமான ஹிருதயம். மற்றவர்களெல்லாம் தங்களுக்கு சமானமாக யாரேனும் வந்தால் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். இந்திரன் என்பவன் தேவன். அவன் இருக்கும்படியான இடத்துக்கு யயாதி என்னும்படியான உயர்ந்த அரசன் மனிதன் அவன் சென்று விட்டிருக்கிறான். அவனுக்கு பக்கத்திலே சமானமான ஒரு இருக்கையிலே அவன் அமைந்திருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய நிலையிலே இந்திரனுக்கு பொறுத்து கொள்ள முடியவில்லை. எப்படியாவது புண்ணியம் பண்ணினவனான இந்த யயாதியை ஏதாவது குற்றஞ்சொல்லி கீழே தள்ளிவிட மாட்டோமோ என்று பார்த்து அவனிடத்திலே சில பேச்சு கொடுக்கிறான். யயாதி, நீ பூவுலகத்திலே அரசனாக இருந்தபொழுது யார் உயர்ந்த அரசன் என்று சொல்லுகிறாயா என்று கேட்டான். யயாதியோ, கேட்பவன் ஒரு தேவனாயிருக்கிறான், தேவர்களுக்கெல்லாம் தலைவன் என்கிற பெயர் பெற்றிருக்கிறான், இந்திரனாயிருக்கிறான், இவனிடத்திலே பொய் சொல்லக்கூடாது என்று தோன்ற அதனாலே அவன் சொன்ன வார்த்தை, உலகத்திலே இருப்பவர்கள் எல்லோரும் நான் இருந்து கொண்ட காலத்திலே அந்த யயாதி தான் மிக உயர்ந்த அரசன் என்று என்னை சொல்லுவார்கள் என்று கூறினான். இதை கேட்டதும் இந்திரன் என்ன சொன்னான்? என் பக்கத்திலே உட்காருவதற்கு தங்களை தாங்களே புகழ்ந்து கொள்ளும்படியான ஆத்ம பிரசம்சை கொள்ளுபவர்களான தற்புகழ்ச்சி செய்து கொள்ளுபவர்களானவர்கள் யாரும் வரலாகாது என்று பிடித்து தள்ளிவிட்டான். ஆகவே தனக்கு சமானமாக மற்றொருத்தனை நினைப்பதற்கு யாராலும் முடிவதில்லை. ஆனால் பகவான் நாராயணன் இருக்கிறானே, தம்மையே நாளும் வணங்கித் தொழுவார்க்கு தம்மையே ஒக்க அருள் செய்வர். அதைத்தான் இங்கு கண்டு கொண்டிருக்கிறோம். தம்மையே வணங்கக்கூடியவர் இந்த thirumangaiazhwar எப்படி இருக்கிறார் என்றால் தம்முடைய போதுபோக்கை காட்டுகிறார். நமக்கெல்லாம் போதுபோக்குவதற்கென்று விஷயம் அநேகம் இருக்கின்றன. நமக்கு இந்த விஷயங்களை நுகர்வதற்கு போது போறவில்லை. ஆனால் thirumangaiazhwar இந்த விஷயங்களுடைய நுகர்ச்சியிலே போதுபோக்குபவர் கிடையாது. அவருடைய போதுபோக்கு எப்படி அமைந்திருக்கும் என்றால், தரித்திருந்தேன் ஆகவே தாராகணப்போர் விரித்துரைத்தவன் நாகத்துன்னை தெரித்து எழுதி வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் போது. அவனை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், அவனை எழுத வேண்டும், அவனுடைய பெருமைகளை எல்லாம் அவனுடைய பெருமைகளை வாசிக்க வேண்டும், பெரியவர்கள் சொல்ல அந்த பெருமைகளை கேட்க வேண்டும், அவனை வணங்க வேண்டும், அவனை பூஜை செய்ய வேண்டும், இப்படியென்றோ போதுபோக்க வேண்டும் என்று காட்டுகிறாரே. ஆகவே தம்மையே நாளும் வணங்கித் தொழுபவர் என்றால் அந்த பகவானையே வணங்குபவர், மற்றொன்றை வணங்காமல் இருக்கக்கூடியவர், மற்றொன்றிலே ஈடுபடாமல் இருக்கக்கூடியவர். இதைத்தான் கண்ணன் கீதையிலே அனன்யாச்சிந்தயந்தோமாம் ஏஜனா பரியுபாசத்தே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாம்யகம். எவனொருத்தன் மற்றொன்றிலே விருப்பம் இல்லாமல் மற்றொன்றிலே எண்ணமில்லாமல் என்னிடத்திலேயே முழுமையான பக்தி செலுத்துகிறானோ அவனுடைய யோகக்ஷேமத்தை நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று கண்ணனெம்பெருமான் தான் தெரிவித்தானே. அதற்கு லட்சியபூதராய் அமைந்திருக்கக்கூடியவர் இந்த திருமழிசைப்பிரான். ஆகவே தனக்கு என்ன பெருமை உண்டோ அதே பெருமையையும் அந்த திருமழிசைப்பிரானுக்கும் பகவான் தான் காட்டும்படியான விஷயம். இப்படிப்பட்ட நிலையிலே அர்க்யபாத்திய ஆச்சமனீயங்கள் எல்லாம் சாஸ்திரோக்தமாக அர்ச்சக சுவாமிகள் பகவானுக்கும் பண்ணுகிறார்கள், அதே போல thirumazhisai பிரானுக்கும் பண்ணுகிறார்கள், அதே போல கூரத்தாழ்வானுக்கும் பண்ணுகிறார்கள். பெருமானுடைய ஒரு திருக்கோலத்தை சேவிக்கிற போது அவன் அற்புதமாக நம்மையெல்லாம் அனுகிரகிப்பதற்காக இத்தனை உபசாரங்களை கண்டருளுகிறான். அர்ச்சாவதார மூர்த்தியை எப்படி பாவிக்க வேண்டும் என்றால் ஒரு அரசனைப் போலே பாவிக்க வேண்டும், ஒரு குழந்தையைப் போலே பாவிக்க வேண்டும். அப்படித்தான் அந்த பகவானுக்கு உபசாரங்கள் எல்லாம் கண்டருள பண்ணுகிறார்கள். ஆகவே அந்த பகவானுக்கு அபிஷேகம் என்றால், திருமஞ்சனம் என்றால் அவனுடைய திருமேனியிலே தீர்த்தத்தை மாத்திரம் சேர்ப்பது கிடையாது. அந்த தீர்த்தம் பலவிதமான வாசன திரவியங்களுடன் கலந்ததாக அமைந்திருக்கக்கூடியது. அதற்கு மேற்பட ஆகம ரீதியாக பகவானுக்கு பாலை கொண்டு திருமஞ்சனம் பண்ண வேண்டும் என்று அது நடைபெற்றிருக்கிறது. அதற்கு மேற்பட தயிரை கொண்டு திருமஞ்சனம் பண்ண வேண்டும், அதற்கு மேற்பட இளநீராலே திருமஞ்சனம் பண்ண வேண்டும், அதற்கு மேற்பட தேன் கொண்டு திருமஞ்சனம் பண்ண வேண்டும். எவனொருத்தன் தன்னுடைய ஆராத்திய தெய்வமான பகவானுக்கு தேனாலே அபிஷேகம் பண்ணுகிறானோ, தேனை கொண்டு திருமஞ்சனம் பண்ணுகிறானோ, அவன் மற்றொரு காலத்திலே குரல் வளம், தேன் போன்ற இனிமையான குரல் வளத்தை பெறுவான் என்று பெரியவர்களெல்லாம் கூறுவார்கள். அந்த கிரமத்திலே அந்த பகவானுக்கு ஓரோ திரவியமாக சிசிரோபசாரம், குளிர்ச்சியான உபசாரத்தை பண்ணியருளுகிறார்கள். அடியவர்களும் சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி சேவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அடியவர்கள் அவர்கள் தைத்திரியோபனிஷத்து. தைத்திரியோபனிஷத்து என்பது யஜுர்வேதத்தை சார்ந்ததாய் அமைந்திருக்கக்கூடிய அதி விலட்சணமான உபனிஷத்து. பெருமானுடைய திருமஞ்சன காலங்களிலே வேத விற்பன்னர்களெல்லாம் பகவானுக்கு இனிமைக்காக, அவனுடைய சந்தோஷத்துக்காக, அவனுடைய ஸ்தோத்திரத்தை சொல்லும்படியான முகத்தாலே அமைந்திருக்கக்கூடியது. அவனுடைய சொரூப ரூப குண விபவ ஐஸ்வர்யங்களை காட்டக்கூடியது. பகவானுடைய பிரம்மஸ்வரூபத்தை காட்டக்கூடியவை உபனிஷத்துக்கள். அந்த உபனிஷத்துக்களுக்குள்ளே முக்கியமானது தைத்திரியோபனிஷத்தும் கூடவானபடியாலே அந்த தைத்திரியோபனிஷத்தை அவரவர்கள் சேவிக்க வேண்டும், உச்சரிக்க வேண்டும் என்று காட்டியிருக்கிறார்கள். இதிலே அந்த பகவான் தான் அனைத்துக்கும் ஆத்மா, அங்கான்யன்யா தேவதாகா, மற்ற அத்தனை தேவதைகளும் அவனுடைய அங்கங்களாக இருக்கிறார்கள் என்று சரீராத்ம பாவமான விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை இந்த உபனிஷத்தும் காட்டியிருக்கிறபடியாலே அதனை அவர்கள் அற்புதமாக தாங்கள் சேவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
तस्य मध्ये वह्निशिखारणीयोऽध्वा व्यवस्थितः।